வணக்கம். லவ்வபிள் ஏஐ அப்படிங்கிற ஒரு டூல் கொஞ்ச நாளா யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு அப்ளிகேஷன் கிரியேட் பண்றதுக்கு நாங்க ரெகுலரா யூஸ் பண்ற கோடிங் மெத்தட விட இந்த மெத்தட்ல எந்த வகையில எங்களுக்கு அது உபயோகமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஒரு 1 இயர்க்கு அப்புறம் ரிலீஸ் பண்ண போற அப்ளிகேஷன்ஸுக்கு அத ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்ல விதமாவே இருக்கு. எங்களோட கோடிங் டைம் வந்து அது ரொம்பவே குறைக்குது. என்னென்ன மாரி சிக்கல்லாம் அது குடுக்குது? என்னென்ன மாரியான பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு அது குடுக்குது? 2 விஷயமுமே குடுக்குது. சிக்கலையும் குடுக்குது, பெனிஃபிட்டையும் குடுக்குது. ஆனா ஒரு விஷயத்துல இப்போதைக்கு அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க குடுக்குற கிரெடிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் குடுத்து தான் வாங்குறோம். எதுவுமே ஃப்ரீ கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய கிரெடிட்ஸ அது ஒரு லெவல் கோடிங்க்கு இவ்வளோ கிரெடிட் அப்படிங்கிறது முன்கூட்டி அவங்களே டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு கோடிங் இல்லாம நீங்க எவ்வளோ அருமையான ப்ராம்ப்ட் கொடுத்தாலும், அல்லது ரொம்ப ஷார்டஸ்ட் ப்ராம்ப்ட் கொடுத்தாலும், அது குறிப்பிட்ட அளவுக்கான கிரெடிட்ஸ் எடுத்துக்கிட்டு தான் அது வந்து உங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணி குடுக்குது. அப்படி இல்லாட்டி அது நம்ம வீட்ல குழந்தைய வளர்க்கும்போது அடம் பிடிக்கிற மாதிரி, அது புரியாத மாரியே அடம் பிடிக்குது. நம்ம ரொம்ப கிளியரான ஸ்ட்ரக்சர்ல டேட்டாபேஸ்க்கும் ரொம்ப கிளியரான ஸ்ட்ரக்சர்ல கோடிங்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன் குடுத்தாலும், சில பல தவறுகள் பண்ணிட்டு, நாம அந்த தவற சரி பண்ண வைக்கிறதுக்கான கிரெடிட்ஸ் அது வந்து சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலைய பாக்குது. இன்னும் இன்னும் நெறைய இன்ட்ரஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கு அதுல. ஒன்னொன்னா நம்ம பார்ப்போம். இப்போ லைவ் ஆக்சுவலா நான் இதான் என்னோட YouTubeல ஃபர்ஸ்ட் லைவ். அதனால எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்றதுக்காக போட்டிருந்தேன். இனி கொஞ்சம் கொஞ்சமா லைவ் செஷன்லயே நாம வந்து எப்படி அத ஈஸியா கத்துக்கலாம்? எப்படி அத மேனேஜ் பண்ணலாம்? நமக்கு தேவையானத கம்மியான காசுல எப்படி இப்போதைக்கு வந்து ப்ராடக்ட் டெவலப் பண்ணி GitHubல போட்டுக்கலாம். GitHubல போட்டுக்கிறது மூலமா நீங்க லோக்கல் ஸ்டோரேஜ்ல எடுத்துக்கிட்டு நீங்க ஃபர்தர் டெவலப்மென்ட்ட பார்த்துக்கலாம். எல்லாத்தையுமே அதுவே தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்ல. Until then, bye from SIVAKUMARAN RAMALINGAM.